ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Burma's Kitchen தமிழில் ஒரு Fish Curry recipe தான் பார்க்க போகிறோம். பாறை மீனை வச்சு எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, கொத்தமல்லி. ஸோ இது வந்து அரைக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கு, கருவேப்பிலை, பூண்டு அதே மாதிரி கொஞ்சம் நறுக்கியிருக்கு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். ஸோ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். ஸோ பாறை மீன், நல்லெண்ணெய், புளி, ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் அளவு ஒரு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், பட் போடலை. ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த புளி கரைசலில் நமக்கு தேவையான அளவு குழம்பு தூள். ஸோ எவ்வளோ டேபிள் ஸ்பூன் நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒரு ஸ்மால் டேபிள் ஸ்பூனில் மஞ்சள் தூள். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. ஸோ நல்லா இதை வந்து நல்லா அந்த புளி கரைசலோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த நம்ம தாளிக்கும் போது அந்த எண்ணெயில் கூட போட்டு அந்த மிளகாத்தூளை நம்ம வதக்கிக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஸோ இப்போ வந்து நல்லெண்ணெய் எடுத்தாச்சு. நல்லெண்ணெயை நமக்கு தேவையான அளவு எடுத்து நம்ம நல்லெண்ணெயை எடுத்து ஊற்றிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து தாளிக்கிறதுக்கு வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து போட்டுக்கிட்டோம். ஒரு ஹாஃப் அ டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வெந்தயம் பொரியட்டும், வாசனை வரும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக் பூண்டை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் கருவேப்பிலை. ஸோ எல்லாம் போட்டு நல்லா ஒரு நல்ல கோல்டன் டார்க் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் ஃபைனலி நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த தக்காளி நல்லா ஒரு மூணு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஒரு பத்து பூண்டு, நெக்ஸ்ட் சின்ன வெங்காயம். நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை கூட்டி குறைச்சிக்கிட்டா போதும். ஸோ நல்லா ஒரு ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக ஒரு சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட் ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகு. ஸோ இவ்வளோ தான் நம்ம அரைக்க போகிறோம். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு நல்லெண்ணெயில். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு. ஸோ இப்போ நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, அதையெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு இந்த நல்லா ஆயிலில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக ஒரு மீன் குழம்பு வைப்பாங்க, ஆனால் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி மீன் குழம்பு பார்த்துருக்கீங்க, ஆனால் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள். அகைன் அகைன் இந்த மாதிரி வச்சு சாப்பிட தான் நீங்கள் ஆசைப்படுவீங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தோம்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ முருங்கைக்காவை இந்த ஸ்டேஜில் நல்லா ஆட் பண்ணலாம். இல்லை எந்த காய்கறியும் சேர்க்கலை அப்படின்னா நம்ம அந்த புளி கரைசலை இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற்றி நம்ம இது பண்ணலாம். சப்போஸ் புளியில் நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போடலை அப்படின்னா டேரெக்டாக அந்த மசாலாலேயே மிளகாத்தூள்லாம் போட்டிங்கன்னா குழம்பு இன்னும் நல்லா ரெட்டிஷாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. ஸோ அதில் ஃபிஷ்ஷில் ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, மீன்களில் குறைந்த அளவிலேயே கொழுப்புகள் உள்ளன மற்றும் இதில் உயர்தரமான புரதங்கள் உள்ளன. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களும் விட்டமின் டி மற்றும் விட்டமின் பி டூ போன்ற விட்டமின்கள் நிறைஞ்சு இருக்குது. மீன்கள் இரும்பு, துத்தநாகம், அயோடின், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்களில் சிறந்த மூலமாகும். இது உடலின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கிறது. நம்ம ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா ஸோ இந்த உயர உயர் ரத்த அழுத்தம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மீன் மிகவும் நன்மை ம நன்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ரிமூவ் ஸ்ட்ரெஸ், மனசோர்வை நீக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது மீன் சாப்பிட்றது. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய முடியின் தரத்தை மேம்படுத்துகிறது, என்ஹான்ஸ் ஹேர் குவாலிட்டி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ நிறையா இருக்கிறதுனால நமக்கு வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது ஃபிஷ்ஷு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளி தண்ணி நல்லா கரைச்சி பு புளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா முருங்கைக்காலாம் வெந்துருச்சு, நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து மீன், எந்த மீன் வேணாலும் இதில் போடலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பாறை. ஸோ பாறை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், முள் கம்மியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னும் இந்த ஷீலா, வஞ்சிரம் இதிலலாம் இந்த மோ இந்த குழம்பு வச்சோம்னா இன்னும் இன்னும் மோர் டேஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது பிரெயினை. நம்ம ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுனால ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணுது. தலைமுடி இப்போ வந்து நமக்கு வந்து தலைமுடி பிரச்சனை தான் ரொம்ப ஓவராக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் தலைமுடி தொடர்ந்து பிரச்சனை மிகவும் பொதுவான பொதுவான ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ மீன்களின் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளது. இவை இவை வந்து தலைமுடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கிறது. வறுத்த மீன்களுக்கு பதிலாக வேக வைத்து சமைச்சு மீன்களை சாப்பிடுங்கள். மேலும் மேலும் வந்து நமக்கு நல்ல ஒரு மோர் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் நம்ம ஃபிஷ் சாப்பிட்றதுனால. ஸோ ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுனால நல்லா பிரெயினுக்கும் நல்லா க்ரோ அப் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மீனை வந்து மீன் ரொம்ப மீனை போட்டு நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா சைடில் இருந்து நல்லா பொறுமையாக அந்த பாத்திரத்தோடு அந்த உடன் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் கூட லைட்டாக ஓரமாக பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். ஸோ கொத்தமல்லி தூவிட்டோம்னா நம்ம குழம்பு ரெடி. நல்லா கம கமன்னு மீன் குழம்பு ரெடி. நீங்களும் குழம்பு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். Like, share, comments and subscribe my channel. Thank you. Bye bye.